எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவாட்டு குழம்பு, அப்புறம் வந்து அவிச்ச முட்டை, புடலங்காய் கூட்டு. என்ன கருவாடு?
வாழை கருவாடு.
வாழை கருவாடு நண்பர்களே. பாருங்கள், வாழை மீன் கருவாடு, முருங்கைக்காய், அப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய்லாம் போட்டு சும்மா செம்மையாக செஞ்சுருக்காங்க. வாழை மீன் கருவாடு, என்ன புடலங்காய் கூட்டு, அவிச்ச முட்டை. இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டில் காலை உணவு நண்பர்களே. நிறைய பேர் என்னோடய வீடியோ வந்து வாட்ச் பண்ணுறீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த முருங்கைக்காயெல்லாம் எடுத்து ஒரு ஓரம் வச்சுருவோம். சும்மா சொல்லக்கூடாது நண்பர்களே, கருவாட்டு குழம்பை பார்த்த உடனே எனக்கே ரொம்ப டெம்டிங் ஆயிடுச்சு. கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணியே ஆகணும். ஆஹா, அட்டகாசமாக இருக்கு நண்பர்களே. பார்த்தீங்கன்னா மிளகுலாம் போட்டு, சாரி பூண்டுலாம் போட்டு செம்மையாக வச்சுருக்காங்க. அட்டகாசமாக இருக்கு நண்பர்களே. சும்மா சொல்லக்கூடாது நண்பர்களே, இன்னைக்கு எங்கள் வீட்டில் செம்மையான சாப்பாடு. நண்பர்களே, உங்களுக்கு கருவாட்டு குழம்பு பிடிக்குமா பிடிக்காதா என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு கருவாட்டு குழம்பு பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும் நண்பர்களே. கருவாட்டு குழம்பு நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம ஹாஸ்பிட்டல் போனாலுமே எதுக்கு கருவாடு சாப்பிட சொல்லுவாங்க? லோ பிபியா? லோ பிபி உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸே அதிக பேர் வந்து கருவாடு சாப்பிட சொல்லுவாங்க. வாங்க நண்பர்களே, இந்த புடலங்காய் பச்சடி எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். அட்டகாசமாக இருக்கு நண்பர்களே. பாருங்க நண்பர்களே, இந்த புடலங்கால பயிர் போட்டிருக்காங்க. என்ன பயிர்? பச்சை பயிரா?
பருப்பு,
ஆஹா, இந்த பச்சை பயிரை மட்டுமே, சாரி, இந்த புடலங்காய் கூட்டுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சு சாப்பிடலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு செம்மையாக இருக்கு. இந்த புடலங்காயில் பாசிப்பருப்பு போட்டு கருவேப்பிலை, வெங்காயம் போடக்கூடாது தானே, வெங்காயம், அப்புறம் வந்து காஞ்ச மிளகாய்,
காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள்,
பெருங்காயத்தூள், கொஞ்சம் கடுகு, அட்டகாசமாக இருக்கும் நண்பர்களே. அதே மாதிரி கருவாட்டு குழம்புக்கு மெயினே பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்காய் தான். முருங்கைக்காய் எந்த அளவுக்கு நம்ம கருவாட்டு குழம்பு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு சாப்பாடு குழம்பு சும்மா அட்டகாசமாக இருக்கும். ஆஹா, அதே மாதிரி கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம் நண்பர்களே. அதே மாதிரி கருவாட்டு குழம்புல பூண்டு அதிகமாக போடணும். எந்த அளவுக்கு பூண்டு போடுறோமோ அந்த அளவுக்கு குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். ஆஹா, பாருங்க நண்பர்களே, கவலை மீன் கருவாடு, கத்திரிக்காய் அதை போட்டிருக்காங்க பாருங்க.
என்ன கருவாடு?
கவலை மீன்,
வாழை.
சாரி நண்பர்களே, வாழை மீன் கருவாடு. கொஞ்சமாக குழம்பு மட்டும். குழம்பு மட்டும் பாருங்க நண்பர்களே, பூண்டு போட்டிருக்காங்க, கத்திரிக்காய் போட்டிருக்காங்க, முருங்கைக்காய் போட்டிருக்காங்க. வாழை மீன் பார்த்தீங்கன்னா, வாழை மீனே பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாழை மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க, அப்படிதான் இருக்கும், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்.
வாழை மீன் வறுவலுக்கும் நல்லா இருக்கும்.
வாழை மீன் வறுவலுக்கும் நல்லா இருக்கும், குழம்புக்கும் நல்லா இருக்கும், மீனுக்கும் நல்லா இருக்கும். குழம்பு, வறுவல், கருவாட்டுக்கும் நல்லா இருக்கும். என்ன சொல்ற? நீங்க வேணும்னா வாழை மீனை வந்து வறுத்து சாப்பிட்டு பாருங்க. வாழை மீனை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும்.
வாழை மீன் அவிச்சு சாப்பிட்டா செம்மையா இருக்கும்.
அதான் வாழை மீன் வந்து எப்படி சாப்பிட்டாலுமே நல்லா இருக்கும். நம்ம வந்து குறைய சொல்ல முடியாது வாழை மீனை.
வறுத்தாலும் டேஸ்ட்டு, குழம்பு வச்சாலும் டேஸ்ட்டு, கருவாடு செஞ்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு. கருவாடை வறுத்து சாப்பிட்டு பாருங்கள், வாழை மீன் அட்டகாசமாக இருக்கும். ஆனால் வாழை மீன் குழம்பா, வாழை மீன் வறுவலா, இல்லை வாழை மீன் கருவாட்டு குழம்பா, இல்லை வாழை மீன் வறுவல் குழம்பா, இது நாலுத்தில் எனக்கு எது பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழை மீன் வறுத்து சாப்பிட்டா தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நண்பர்களே, உங்களுக்கு வாழை மீன் குழம்பு பிடிக்குமா, வாழை மீன் கருவாட்டு குழம்பு பிடிக்குமா, இல்லை வாழை மீன் கருவாட்டு வறுவல் பிடிக்குமா, இல்லை வாழை மீன் வறுவல் பிடிக்குமா? இது நாலுத்தில் உங்களுக்கு எது பிடிக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க நண்பர்களே. இந்த கூட்டு தான் அட்டகாசமாக இருக்குது. இந்த கூட்டை மட்டுமே வச்சு சாப்பிடலாம் போல இருக்கு நண்பர்களே. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல முறையில் செஞ்சுருக்காங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில். நீங்களுமே இந்த புடலங்காயில் பாசிப்பயிறு போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் நண்பர்களே. அருமையான சாப்பாடு. நான் எப்பொழுதுமே சொல்கிறது ஒரே விஷயம்தான் நண்பர்களே, சாப்பாடு என்பது எப்பொழுதுமே அளவோடு இருக்கணும். வீட்டில் இன்னைக்கு சரியான சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு எப்பொழுதுமே ஒரு கட்டு கட்டக்கூடாது நண்பர்களே. என்னோடய வீடியோஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எப்பொழுதுமே சாப்பாடு வந்து அளவாக சாப்பிட்றது தான் உடம்புக்கு நல்லது. பொதுவாக சாப்பிடும்போது அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு, சாரி பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சாப்பிடும்போது அதிகமாக பேசக்கூடாது, மென்று சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. சாப்பாட்டை எப்போதுமே நம்ம மென்று சாப்பிட்டோன்னா ரொம்ப நாள் வரைக்கும் நம்மளுடைய ஆயுள் நீளும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அப்படியே இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பார்க்கணும் நண்பர்களே, எப்படி இருக்குன்ட்டு.
வேறு லெவல் நண்பர்களே. என்னுடைய சேனல் இது வரைக்கும் ஒரு 81 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன் நண்பர்களே. மக்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆஹா, அப்படியே இந்த கருவை கொஞ்சம் எடுத்து சாப்பாட்டில் இப்படி வச்சு அப்படியே மொத்தத்தையும் எடுத்து அப்படி சாப்பிட்டோன்னா அடாடாடாடா, சும்மா அமிர்தமாக இருக்கு நண்பர்களே. அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைய காலை உணவு சிறப்பாக முடிஞ்சிருச்சு. பாருங்க நண்பர்களே, அவ்வளோதான், சாப்பிட்டு முடிச்சிட்டேன் நண்பர்களே. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலில் இது வரைக்கும் ஒரு 81 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஸோ என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அந்த 81 பேருக்குமே என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மறக்காமல் நீங்களும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். I am Karuna. Tata, see you.